ஒரு கிராமத்துக்காரன் தான். அந்த காலத்தில் கிராமத்தில் செக்குன்னுவாங்க. ஒரு மரம் எப்படி இருக்கும், நடுவில் ஒரு உட்டன் இது இருக்கும், மாட்டை கட்டி அப்படியே சுற்றின்னு இருப்பாங்க. இதில் வேர்க்கடலெல்லாம் போடுவாங்க, எண்ணெய் வரும். அந்த செக்கோட மரம் கொஞ்சம் உளுத்து போச்சு. அதனால் கோடாரி எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ளே போனான், எப்படியாவது புது மரத்தை கொண்டாந்து நல்ல செக்கு பண்ணிடலான்ட்டு. ஒரு மரத்தை போய் வெட்ட போகிறான். அப்போ வெட்டாத அப்படின்னு குரல் கேட்டுச்சு. இவன் என்னன்னு பார்த்தா மரத்துலேருந்து ஒரு பேய் குதிச்சிச்சு. நான் ரொம்ப வருஷமாக இந்த மரத்து மேலே குடுத்தம் நடத்தின்னு இருக்கேன், நீ வெட்டிட்டா நான் எங்கே போவேன்? இவனுக்கு பயங்கர பயம், காஞ்சனா ஃபோர் மாதிரி. ஆனாலும் கொஞ்சம் தைரியம் மாட்டோம், நான் ஏன் உன்னை வெட்டாத ஒன்றுன்னா. இப்போ அந்த பேய் சொல்லிச்சு, நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீல் வச்சுக்கலாம், நீ காசு வேணும் தானே இதெல்லாம் செய்கிற, நான் டெய்லி ஒரு எள்ளு கட்டு உன் வீட்டு வாசலை கொண்டாந்து போட்டுறேன், அதை விற்று நீ காசு பண்ணிக்கோ, எதுக்கு இந்த மாதிரி செக்கெல்லாம் வச்சு ஓட்டின்னு கஷ்டப்பட்டுனுக்கிற அப்படின்னா. இவன் நல்லா இருக்குன்னு ஒத்துக்கான். மறுநாள் காத்தால ஆறு மணிக்கு எள்ளு கட்டு வருது, இப்படியே வந்துனே இருக்குது. நாளாக ஆக ஆக பேய் என்ன பயிராக பண்ணுது, ஏதோ ஒரு வயல்லேருந்து திடீர்னு தான் வருது. ஆறு ஆறு பத்தாச்சு, ஆறே கால் ஆச்சு, ஆறு ஆச்சு, ஏழு ஆச்சு, இப்படி லேட்டாகினே இருந்தது. ஒரு நாள் அந்த பேய் நினச்சிச்சான், நம்ம மரத்து மேலே நிம்மதியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் எள்ளு கட்டு டீலுக்கு ஒத்துக்கணும். இப்போ இவனுக்கு எள்ளு கட்டு தேடுறதுனால நம்ம வந்து ஓடி ஓடி வச்சுனே இருக்கிறோம், என்ஜாயே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்னானாலும் பரவாயில்ல, நம்ம திருப்பியும் போய் மரத்து மேலே உக்காந்துக்கலான்னு போச்சு. இது மரத்து மேலே போகிற போது மேலேருந்து குரல் கேட்டுச்சு, ஏறாத அப்படின்னு. இது யாரா இல்லைன்னு பார்த்தா இன்னொரு பேய் அங்கே உட்காந்துக்குது. அது சொல்லுது, இப்போ நான் தான் இங்கே இருக்கிறேன், அதனால் நீ ஏறக்கூடாது. ரெண்டு பேரும் சண்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஒரு பஞ்சாயத்து பண்ணிக்கிறாங்க. நான் வந்து நாளை காத்தால அந்த செக்குக்காரங்கிறான கிராமம் தான், அவன் வீட்டு கொ மாட்டுக்கொட்டாயில் போய் ஒளிஞ்சிக்கிறான். அவன் பால் கறக்கிறதுக்கு வர்றபோது ஒரே அடி அவனை அடித்து கொலை பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியாக இருந்துக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறான். ஸோ புது பேய் போய் மாட்டுக்கொட்டாயில் ஒளிஞ்சிக்கிச்சு. அவன் ஒரு மாடு வாங்கியிருக்கான். அந்த மாட்டுக்கு காலில் லாடம் அடிக்கணும். ஆனாலும் அவன் சொன்னான் பொண்டாட்டிக்கிட்ட, அடியே அந்த புது பேய் வந்திருக்கிறது, அதை பிடிச்சினுவா லாடம் அடிக்கணும்னு. நான் இந்த பேய் நமக்கு தான் லாடம் காட்டுறான். ரெண்டு ரெண்டு ஓடி வந்து என்ன ஒன்றும் பண்ணிடாத, நான் நாளையிலேருந்து உனக்கு ரெண்டு எள்ளு கட்டு போட்டுறேன் அப்படின்னு. முதல் பேயும் அனுபவிக்கல, ரெண்டாவது பேயும் அனுபவிக்கல. இவனுக்காக அந்த மரத்து மேலே உட்காந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக வாழ்நாள் பூரா ஓடிக்கினே தான் இருந்தது ரெண்டும். அந்த மாதிரி நம்ம வாழ்நாள் பூரா ஓட்டிக்கினே இருக்கோம். சரியாக சாப்பிட்றதில்ல, ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணுறதில்ல, எப்போ பாரு ஒரு ஒரு திருவிழா பூஜைக்கு கூட நமக்கு நேரம் இருக்கிறது இல்லை, ஆஃபீஸில் வேலை இருக்குதுன்றான், ஓட்டி பண்ணுறான், எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கான். இந்த ப்ராசஸ் எதுக்காக அந்த பணத்தை சம்பாதிக்கிறானோ அதையும் என்ஜாய் பண்ணுறதே இல்லை.